Welcome my dear comrades. இன்னைக்கு ஒரு ஆடு நம்மக்கிட்ட வந்து வாண்டடாக சிக்கியிருக்கிறது. என்னடா சமூக போராளிகள் யாருமே எந்த கண்டென்ட்டும் கொடுக்கவில்லையே, நம்ம மாதிரி சமூக விரோதிகள் எப்படி வீடியோ போடுறது, பொழைக்கிறது, சம்பாதிக்கிறது, சோறு தின்றதுன்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தா ஒரு சமூக சீர்திருத்தவாதி அதுவா வாண்டடாக வந்து தலையை கொடுத்திருக்கிறது. ஆக்சுவலி வாயை தான் கொடுத்துச்சு, ஒரு ஆடு ரெஃபரன்ஸில் தலையை கொடுத்தது என்று நான் சொன்னேன். அந்த ஆட்டை இன்னைக்கு பலியாக்க போகிறோம். சமூக அநீதியை காப்பாற்ற வந்த கவுண்டம்பாளையத்தை சேர்ந்த ரஞ்சித் அவர்களே, உங்களை Dear Comrade அன்போடு வரவேற்கிறது. உங்களை ஒரு புது கெஸ்டாக நினைத்து இவ்வளவு நாள் ஆடு என்றாலே நமக்கு அண்ணாமலை தான் தோன்றும். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஆடுன்ற பட்டத்தை பெற்ற ரஞ்சித் அவர்களுக்கு Dear Comrade சார்பாக வாழ்த்துக்கள். உங்களை வரவேற்கிறதே வதக்கிறதுக்கு தான். போடுற அந்த கருப்பு சட்டையை. உடனே கேள்வி எழுப்பிண்டு நம்ம ஆட்கள்லாம் வந்துடுவா. ஏன் வந்து வந்துடுவான்னு நான் இழுக்கிறேன்டா, இந்த மாதிரி பேசுகிற எல்லாருமே பார்ப்பனிய புத்தி கொண்டவர்கள் தான், பார்ப்பனர்கள் தான் கேள்வி கேட்கணுமா? நான் இந்த மாதிரியான கேள்விகள் பார்ப்பனிய புத்தி கொண்டவங்களும் இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. எந்த கேள்வி? ஏன்டா நீ ரஞ்சித்து மாரி செல்வராஜை பற்றி எல்லாம் பேச மாட்டியா, அவங்களையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டியா, எங்களை தான் நொட்டுவியா, நாங்கள் தான் இழிச்சவாயா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்வி எழுப்புவாங்க. என்னிடம் வராதீர்கள் மகனே, வகுந்து விடுவேன் வகுந்து. ஆல்ரெடி அவங்க கிட்ட இருக்கிற மிஸ்டேக்ஸையும் நாம கேள்வி கேட்டுக்கிட்டு பின் பாயிண்ட் பண்ணி சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். எப்படி அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும். ஏன்னா நம்ம சேனலே வந்து வீடியோ இருக்குது. என்ன வீடியோனா, தனித்து இயங்குதல் என்பது சமூகத்துக்கு நல்லது கிடையாது அப்படின்னு வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஷாலின் அவர்கள் வந்து பேசினதையொட்டி ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ அது. என்னன்னா, அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த திராவிட மண்ணில் இயங்கக்கூடிய முற்போக்குவாதிகள் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணியிருந்தாங்க. அதுல அதுலன்னு இல்லை, பொத்தம் பொதுவாக அவங்க வந்து திருமாவளவன் அவர்களுடைய ரெஃபரன்ஸை வச்சே கேலி செய்கிற மாதிரி அந்த பேச்சு இருந்து, அவங்க ஒருத்தருடைய பேச்சு மட்டும் இல்லாமல் ரஞ்சித் அவர்களுடைய பேச்சிலையுமே நிறைய இடங்கள்ல தற்போதைக்கு காணப்படுகிறது. Because அவர் திமுகவுடைய கூட்டணியில் இருக்கிறார் என்பதற்காகவே இந்த மாதிரி கார்னர் செய்யப்பட்டு கேலி கிண்டல் வந்து கொஞ்சம் மறைமுகமாக செய்கிறதை கவனிக்க முடிஞ்சதையொட்டி நாம் எதிர்த்து கேள்வி கேட்டிருந்தோம். மேற்கொண்டு என்னன்னா, நீலம் அப்படிங்கிற ஃபவுண்டேஷன்ல தன்னுடைய சாதிக்காரங்களை மட்டுமே வந்து அவர் ஹையர் பண்ணுகிறார், வேலைக்கு எடுத்துக்கொள்கிறார் என்பது ரியலி I don't know. எனக்கு இந்த தகவல் வந்து உண்மையா அப்படிங்கிறது தெரியாது, கேள்விப்பட்டதையொட்டி சொல்கிறேன். குற்றச்சாட்டு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதற்கும் நாம வந்து எதிராக தான் நிற்போம், எதிர்க்கிறோம். ஆனால் அந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஸோ அதுக்கு வந்து தெரியாம என்னோட எதிர்ப்பை தெரிவிக்க முடியாது. உண்மையாக இருந்தால் என்னோட எதிர்ப்பு அதில் இருக்கும். சமூக நீதியை பேசினாலும் அது தங்களோட இணைந்து தான் பேச வேண்டும் அப்படிங்கிற ரஞ்சித் அவர்களுடைய கருத்து மட்டும் அல்லாம நீலம், வானம் அவங்களோட ஒட்டுமொத்த குழுவினருடைய கருத்தாகவுமே அது இருக்கிறது அல்லவா, அதையும் நாம் எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கிறோம். ஏன்னா திமுகன்ற கட்சியோட சேர்ந்து திருமாவளவன் அவர்கள் பேசுறது அவங்களுக்கு பிடிக்கவில்லை. அதான் தங்களோட இணைந்து மட்டும்தான் செயல்படணும், தனித்து இயங்கணுன்ற மாதிரி அவங்க வைக்கக்கூடிய அந்த கோரிக்கையை நாம் எதிர்க்கிறோம். ஏன்னா எல்லாரையும் ஒன்றிணைக்கிறதுக்காக தான் இங்க நம்ம போராடிட்டு இருக்கோமே ஒழிஞ்சு, தலித்தியம்னு ஒண்ணு, மைனாரிட்டிஸுக்குன்னு சிறுபான்மையினர்னு ஒரு கூட்டம், இந்த மாதிரி சாதி ரீதியாவோ வர்க்க ரீதியாவோ கம்யூனிட்டி கம்யூனிட்டியாவோ பிரிஞ்சு செயல்படுறதுக்காக இங்க நாம இல்லை. எல்லாருமே ஒன்றிணைந்து வாழணும். ஆக்சுவலி ரஞ்சித் அவர்கள் இதுக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. அதை நான் முன்னாடி பார்த்த வீடியோ எந்த பிரஸ் மீட் என்ன எனக்கு இது எதுவுமே வந்து ஞாபகத்தில் இல்லை. பட் அவர் சொன்னது மட்டும் எனக்கு அந்த விஷயம் ஞாபகத்தில் இருக்கு. அந்த பிரஸ் மீட்ல அவர் சொன்னதும் உண்மை. இது ஆக்சுவலி முந்தைய காலத்துல வீடியோல நான் சொல்லணும்னு நினைச்சேன், பட் மறந்துருச்சு. என்னன்னா, தனித்தனியான தண்ணி டேங்கோ கிணறுகளோ எதுக்காக வைக்கணும்னு பிரஸ் பீப்புள் கேட்கும் பொழுது ரஞ்சித் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க, இந்த ரஞ்சித் வந்து அட்டகத்தி படம் இயக்கிய இயக்குனர் ரஞ்சித் அவர்கள், கவுண்டம்பாளையம் எடுத்த கபோதி இல்ல. ஸோ அப்போ ரஞ்சித் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஒன்றா இருக்கணும் தான் நாங்கள் ஆசைப்படுறோம், அதுக்கு வழி கொடுக்க மாட்டுக்காங்க, இடம் கொடுக்க மாட்டுக்கிறாங்கன்றனால தான் சரி நாங்கள் அப்போ தனிச்சு இருந்துக்கிடுறோம் அப்படிங்கிறனால ஸோ ஒவ்வொரு விஷயமும் தனித்தனியாக தேவைப்படுது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார். அப்போ அப்படி சொன்னவர் இப்போ எதற்காக திருமாவளவன் அவர்கள் திமுகவோட கூட்டணியில இருக்கும் பொழுது வன்மையாக எதிர்க்கிறாங்கன்னு தெரியல. அதற்கு சான்று ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்குக்கு நீதி வேண்டும் என்று பேரணி நடத்தினாங்க அல்லவா? அந்த பேரணியில ஏன் திருமாவளவன் அவர்களுக்கு அழைப்பே இல்லை? அழைச்சோம் அவர் வரலன்னு சொல்லுவாங்க. முறைப்படி கூப்பிட்டிருந்தா யார் வராமல் இருப்பா? ஆக்சுவலி இந்த டாப்பிக்கை பற்றி பேசினா எக்கச்சக்க கேள்விகள் வந்து இன்னமுமே எனக்கு நிறைய வரும், கேட்டுக்கிட்டே இருப்பேன். பட் இப்போ நம்ம அதுக்கு வரல, நம்ம ஆக்சுவலி மெயின் கண்டென்ட்டுக்குள்ள போகணும். இதெல்லாம் நான் ஏன் வந்து இப்படி மூச்சு முட்டை சொல்லிட்டு இருக்கிறேன்னா, நம்ம யார்கிட்ட கருத்து முரண்பாடு இருந்தாலும் முன் வச்சுக்கிட்டு தான் இருக்கும். அது திமுகவாவே இருந்தாலும் சரி, நம்ம வீடியோ போட்டிருக்கோம் இப்போ பாருங்க. அதற்காக தான் நான் சொன்னேன், நான் யார்கிட்ட இரநூறுவா ஊப்பியில் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு. என்ன ஒன்று இருக்கிற கஷ்டத்துக்கு அந்த இரநூறுபா வந்தால் நல்லா தான் இருக்கும். நமக்கு வந்து காசும் வராது, வந்தாலும் வாங்கக்கூடிய ஆள் வந்து நாம கிடையாது. Because உழைத்து சம்பாதிப்போம், உழைத்து சம்பாதிக்கணும் இந்த சென்ஸ் நம்மளுடைய வீடியோவை வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் பார்க்கட்டும், வியூவர்ஸ் பார்க்கட்டும், ஆடியன்ஸ் மக்களாகிய நீங்கள் பார்த்து கொடுக்கக்கூடிய வருமானமே நமக்கு போதுமானது. ஏன்னா அதுதான் நிலைக்கும். இந்த மாதிரி காசு வாங்கிட்டுலாம் பேசணும்னு வைங்க, அதெல்லாம் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது. ஒவ்வொரு காலகட்டம் ஒவ்வொரு பார்ட்டி ஆட்சியில் நிற்கும். அப்போ நம்ம வந்து கம்பி எண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியது. பார்ட்டி வந்து ஆட்சி மாறினது. இப்போ நம்ம அதுக்காக பயந்துக்கிட்டு காசு வாங்கலை, இல்லை உனக்கு காசு தர்றதுக்கே ஆள் இல்லடான்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. மேட்டர் அது கிடையாது, நம்மளோட நோக்கம் அது இல்லைன்றது தான் மேட்டரு. இன்னைக்கு நம்மக்கிட்ட சிக்கியிருக்கிற ஆடு வந்து ரஞ்சித். இந்த ரஞ்சித் கவுண்டம்பாளையம் எடுத்த கூறுகட்ட ரஞ்சித். ஏன்னா இவ்வளோ நேரம் வந்து அட்டகத்தி இயக்குனர் ரஞ்சித்தை வந்து விமர்சிச்சனால நீங்கள் வந்து குழம்பிடக்கூடாது இல்லை. இந்த கவுண்டம்பாளையம் கபோதி என்ன உளறி வச்சிருக்கு நீங்களே பாருங்க.
ஆணவ படுகொலைக்கு எதிராக நீங்க என்ன?
சாமி, இது எமோஷன் தான்.
படம் வந்து
ஆணவ படுகொலைங்கிறது எப்படி சொல்றதுன்னா, இப்ப நான் இந்த படத்துல சொல்லியிருக்கேன், அது தீர்வா தான் சொல்லியிருக்கேன். ஸோ என்னன்னா, இப்ப எல்லாருமே ஒரு சாயம் பூசல், இப்ப நேரடி தாக்குதலோ நேரா ஒரு விஷயம் நடக்கும் போதோ ஒரு காதல் நடக்கும் போதோ பெத்த அம்மா அப்பாவுக்கு தான் அவங்க வலி தெரியும். நான் திரும்ப திரும்ப அதுதான் சொல்றேன். இப்ப நீங்க சாதாரண உங்க பைக் ஒருத்தர் திருடிட்டு போயிட்டோம்னா உடனே போய் அடிக்கிறது இல்லையா? நான் பேசுறது உடனே அந்த கோவத்துல போய் யாரா என் பைக் எடுத்தவன், ஒரு செருப்பு காணாம போச்சுன்னா கூட எங்கடா இங்க ஒரு செருப்பு வச்சிருந்தேன் அப்படின்னு கோவப்படுறோம். தன் வாழ்க்கையே தன் பிள்ளை தானே, அவங்க அவங்களுடைய சுவாசம் எல்லாமே அந்த குழந்தை தானே. அப்ப அந்த குழந்தையோட எதிர்காலத்துக்கு ஏதாவது ஆகுற மாதிரியோ அந்த குழந்தையுடைய வாழ்க்கையை பாதிக்கிற மாதிரியோ இருக்கும் பொழுது பெற்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த கோபமும் இதுவும் அக்கறையினாலதான் வர்றது. அது வன்முறை அல்ல, அது ஒரு கலவரம் அல்ல. எது நடந்தாலும் நல்லதோ கெட்டதோ இது எல்லாமே அக்கறையின் காரணமாக நடக்கிறதா.
பார்த்துருப்பீங்க, ஒருத்தன் நம்ம பைக் எடுத்துட்டா திருடிட்டா அவனை நம்ம அடிக்கிறோம்ல, அதுக்கு பேர் வன்முறையா பாசமான்ற மாதிரி அவர் கேள்வி எழுப்புறாரு.
அடங்கொம்மா
மியூச்சுவல் லவ்வுக்கும் சீட்டிங்குமே இந்த மூதேவிக்கு வந்து வித்தியாசம் தெரியல. ஆக்சுவலி இந்த மாதிரியெல்லாம் பேசணும்னு நான் நினைக்கிறது இல்லை. என்ன செய்ய சூழல் வந்து பேச வைக்குது. சரி நம்ம மரியாதையோடய அவரை ட்ரீட் பண்ணுவோம். அந்த பித்தன் கூந்தலுக்கு இரு பாலினர் வந்து காதலிக்கிறதுக்கும் காதலிச்சு ஏமாத்திட்டு கழட்டி விட்டு போறவனுக்குமே வித்தியாசம் தெரியலங்கிறது தான் ஒரு ஆச்சரியமே. இவரெல்லாம் ஒரு திரைப்பட இயக்குனர். இந்த காலனி கால்வாய் லாஜிக்கை வந்து எப்படி பொருத்தி பார்க்குதுன்னு பாருங்களேன். ஒரு அப்பா அம்மாவுக்கு அவங்க வாழ்க்கையை அவங்க பொண்ணு தானே, அவங்க புள்ள தானே. அப்ப அந்த புள்ளைய ஒருத்தன் வந்து தூக்கிட்டு போறான்னா அது எப்படி வன்முறையாகும்? அது பாச போராட்டம்ல.
அடங்கொம்மா.
இந்த காலனி கால்வாய்க்கு ஆக்சுவலி காலனி நான் சொல்கிறது வந்து செருப்பை சொன்னாங்க, திரும்ப அதை வந்து சரி காலனின்னு லிங்க் பண்ணி தப்பாக பேசுகிறான்ட்டு அதை தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் சொல்ல வர்றது செருப்பாகிய காலனியை. சரி, நான் வந்து கழிவு ஊத்துறேன் அந்த ரஞ்சித்தை, அதே மாதிரி கெட்ட வார்த்தையும் பேசுகிறேன். லாஜிக்காக ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ பைக்கை திருடிட்டு அவனை நாம அடிக்கிறோம் உதைக்கிறோம்னு சொல்கிறாருல, இப்போ அந்த பைக்கு போச்சுன்னு வைங்களேன், போலீஸ் தேடி கண்டுபிடிச்சி அந்த பைக்கை நம்ம கிட்ட ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணலாம், வேற ஒரு புது பைக் கூட சேம் வெர்ஷன் டிட்டோவா அதே மாதிரி பார்த்து வாங்கிக்கிடலாம் ஷோரூமில், நமக்கு அதே மாதிரியான ஒரு பைக் வந்து கிடைத்து விடும் இல்லையா? இப்போ இவர் லாஜிக்கை பாருங்க, இரண்டு பேர் லவ் பண்ணா அந்த பையன் தான் வந்து ஏமாத்தி கூட்டிட்டு போறான், அதனால வந்து அந்த பாச போராட்டத்தில் அவன் உயிர் பலியானாலும் பிரச்சனை இல்லை. அதாவது முந்தைய பேச்சில் வந்து நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், வாழ்க்கையே அவங்க புள்ள தானே அப்படிங்கும் பொழுது அப்போ அந்த பொண்ணை லவ் பண்ணவனோட வாழ்க்கையை எடுத்துருவாங்க. அந்த மீன்ல தான் அவர் சொல்றாரு. ஏன்னா பைக் ரேஞ்சுக்கு அடினா வாழ்க்கையங்கும் போது இன்னொருத்தன் வாழ்க்கை எடுத்தா தானே அதுக்கு ஈடாகுன்ற மாதிரி சொல்றாரு. இப்போ நான் என்ன கேள்வி கேட்கறேன், இப்போ பைக்கு போனா திருப்பி வாங்கிக்கலாம்னு சொல்றாங்களா, இல்ல திருட்டு போன பைக்கை போலீஸ் நமக்கு ரிட்டர்ன் பண்ணுவாங்க இல்லையா? இப்போ இவங்க அநியாயமா எடுக்கிறாங்க பாத்தீங்களா அந்த உசுறு, அந்த உசுரை திருப்பி தர முடியுமா? இந்த கேள்விக்கு ரஞ்சித் ஆகிய நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஒரு நியாயமான பதிலை நான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன். ஆக்சுவலி நம்ம வீடியோ வந்து அந்த லெவலுக்கு போகுமான்னு தெரில, பட் நம்மளோட கேள்வியை வந்து முன்வைத்து விடுவோம். இதற்கு அவர் சரியான பதிலை நியாயமாக சொல்லிவிட்டால் நான் அந்த பக்கம் வந்து சேர்ந்துக்கிடுறேன். ஆக்சுவலி உங்களுக்கு பதில் இருக்காது, எப்படி பார்த்தாலும் கேனத்தனமான பதிலாக இருக்கும். அந்த கேனத்தனமான பதிலை நியாயப்படுத்தி நான் பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவரை ஃபாலோ பண்ற தருதல கூட்டமெல்லாம் நீ கேட்ட கேள்விக்கு பதில் வந்துடுச்சு, இப்போ நீ எங்க கூட சேவையாமாங்க. டேய், நீ சொன்ன பதிலே கேனத்தனமான பதில், இதுல இதுல அநியாயம் தாண்டா இருக்கு, எங்க நியாயம் இருக்கு, இதுல எங்க வந்து சேர்றது? அந்த மாதிரி நம்ம கேள்வி எழுப்பினாலும் ஏத்துக்க மாட்டானுங்க. இதெல்லாம் விட முக்கியமா நம்ம வீடியோ பத்து பேராவது பார்க்கணும். மைக்கு கிடைச்சிட்டுன்னு இப்படி வந்து கிறுக்கு கூந்தல் மாதிரியான விஷயங்களை வந்து பேசப்படாது. ஏன்னா
This is unwanted statement irrelevant to the current situation.
இதை தாங்க நான் முன்ன சொன்னேன், சமூக அநீதியை காப்பாற்ற வந்த போராளி ஆல்சோ போராளிகள்னு. ஆக்சுவலி நான் ஒரு விஷயம் நோட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்ப்பனிய புத்தியோட வந்து படம் எடுக்கக்கூடிய இயக்குநர்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. மணிரத்னம் அவர்கள், சங்கர் அவர்கள், இன்னும் நிறைய இயக்குநர்கள் வந்து இருந்தாலும் வேற சுஜாதா ரைட்டர் அவருடைய எழுத்துக்களாக இருக்கட்டும், ஜெயமோகனுடைய எழுத்துக்களாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து பார்ப்பனிய புத்தியோட இருக்கும். கம்யூனிசம் திராவிடத்தை வந்து கழிவுத்துற மாதிரி இருக்கும். மேட்டர் என்னன்னா இவனுக்கு ரொம்ப ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுவாங்க பார்த்திருக்கீங்களா? இப்போ ட்ரிபிள் ஆர் படத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா தெரியும், அந்த படத்தில் ராம் சரண் அந்த அவர் பண்ண கதாபாத்திரம் என்னன்னா ரொம்ப பயங்கரமாக நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிடணும்னு ஃபீல் பண்ணுவார், செவத்தை போட்டு அடிப்பார், இடிச்சு உடப்பார், என்னென்னலாமோ பண்ணுவார், பயங்கர போராட்டம். அவருக்கு நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா ஒரு ஒயிட் கிராஸ் இருக்கும், ஒரு நூல் இருக்கும். ஆக்சுவலி எனக்கும் இதில் பெரிய சந்தேகம் இருக்குது, உண்மையிலேயே அவங்க போராடினாங்கன்னு. இப்போ ரீசெண்டாக கூட நம்ம சேனலில் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம், பார்லிமெண்ட்ல கனிமொழி அவர்கள் கவ்வை கொடுத்து அடிச்சிருந்தாங்க. என்ன அடி, அப்படி ஒரு அடி. என்ன கேட்டிருந்தாங்க பிஜேபியை பார்த்து, மொழி போராட்டத்துக்காக எங்கேயாவது யாராவது உயிர் தியாகம் செய்த வரலாறு இருக்குது, அது தமிழ்நாட்டில் இருக்குது, அதனால தான் நாங்கள் வந்து மொழிக்கு வந்து அவ்வளோ முன்னுரிமை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இறந்தவங்களுடைய தியாகத்துக்கு நாம செய்யக்கூடிய மரியாதை அதுதான். ஆனா இதெல்லாம் சங்கியாகிய உங்களுக்கு தெரியாத, ஏன்னா நீங்க தான் சுதந்திர போராட்டத்திலே கலந்துக்கலையே. வசமான அடி இல்ல. இப்போ இந்த ட்ரிபிள் ஆர் படத்துல வந்து பாருங்களேன், சுதந்திரம் கிடைக்கணும்னு முன்ன நின்று போராடுறது அந்த படத்துல அந்த கதாபாத்திரம் தான் ரொம்ப மும்முரமா சுதந்திரம் கிடைச்சாகணும், எல்லாருக்கும் ஆதாயம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை முன் வைப்பாங்க. அந்த படத்துல கூட நீங்க நோட் பண்ணி பாருங்க, ராம் சரண் அவர்கள் படிச்சிருப்பாரு, அந்த என்டிஆர் பண்ண கேரக்டர் வந்து படிச்சிருக்க மாட்டார், பீம்ன்ற கதாபாத்திரம். அப்ப நீங்க ஒப்பிட்டு பாருங்க, அப்பவே அவங்களுக்கு கல்வி கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் இந்த மாதிரியான சங்கிகள் வந்து இவங்கெல்லாம் வந்து ஒரு இன்டைரக்ட் ஒரு சாஃப்ட் சங்கின்னு சொல்லலாம். இவங்க அப்பட்டமா வந்து சங்கி பட்டம் கட்டிட முடியாட்டியும் சங்கித்தனமா தான் படம் எடுப்பாங்க, சங்கித்தனமா தான் கருத்தியலும் பேசுவாங்க.
ஆனா இவங்க பேசக்கூடிய அந்த சங்கித்தனம் இருக்கும், ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கும். நூலளவுல வந்து தப்பிச்சு போயிருவானுங்க. இவங்க படம் வந்து சக்சஸ் ஆயிடும், பக்காவா இருக்கும் ஸ்க்ரீன் பிளேவும். ஆனா இதுல இன்னொரு கேட்டகரி இருக்கு. என்னன்னா இவனுங்களை எந்த லிஸ்ட்ல சேர்க்கறதுனே தெரியல. Kerala story, Kashmir file, Draupadi, Rudra Thandavam, Goundampalayam, Kaduvetti, இந்த மாதிரி கன்றாவி எடுக்கிறவங்க பாத்தீங்கன்னா கிராஃப்டை ஒழுங்கா பிடிச்சும் படம் எடுக்க தெரியாது, பேசக்கூடிய ஐடியாலஜியும் ஸ்மார்ட்டா பேச தெரியாது, கேனத்தனமா உளருவானுங்க. அதாவது கேஸ் போட்டு உள்ள தள்ளலான்ற அளவுக்கு ரொம்ப மழுமட்டத்தனமா படத்தை எடுத்து வைப்பானுங்க. சொல்றது பூரா பொய், தப்பு தப்பான தரவுகளையா எடுத்துட்டு வந்து ஒரு படத்தை வந்து பிரசன்ட் பண்ணுவானுங்க. அது ஒண்ணும் இல்லை, அந்த கேரளா ஸ்டோரி காஷ்மீர் ஃபைலுன்றது வந்து நார்த்தில் இஸ்லாமியர்கள் மீதான வன்மம். அப்படி தமிழ்நாட்டு பக்கம் வந்தா தமிழ்நாட்டில் இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் மீதான வன்மம்ன்றது அதிகமாக கக்கப்படாது. அதனால தலித் மக்கள் மீதான வன்மத்தை இங்க வந்து கக்கிட்டு இருக்கானுங்க. இதையெல்லாம் நாம எதிர்த்து கேள்வி கேட்டே ஆக வேண்டும். அப்படியெல்லாம் கேட்டால் ஒரே வார்த்தையில இருநூறு ரூபா ஊப்பி அப்படின்றவானுங்க. மேலும் ஒரு விஷயம் என்னன்னா, பிரவீன் காந்தின்னு ஒரு இயக்குனர், அவர் வந்து கவுண்டம்பாளையம் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழால ஒரு வாதத்தை முன்வைத்திருந்தார். வெற்றிமாறன், பாரஞ்சித் போன்ற இயக்குநர்களால தமிழ் சினிமா வந்து தளர்ச்சி ஆயிடுச்சு. நாம அதுக்கெல்லாம் வந்து வீடியோ போட்டிருக்கோம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் ஜாதி படம் எடுக்கக்கூடாதுன்னு எந்த படத்தோட ஆடியோ லான்ச் சொல்லிட்டு இருக்காரு தெரியுமா? கவுண்டம்பாளையம்.
அடங்கும்.
என்னடா அது அட மொமெண்டாவே இருக்குது. இவ்வளவு நாள் வந்து நாட்டாம அந்த ரெண்டு நண்பர்கள் இருப்பாங்களா, விஜயகுமார், சரத்குமார், இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்து வரும்பொழுது இவங்களுக்கு ரொம்ப ஆறுதலா இருந்துச்சு, இனிச்சுது. ஏன்டா நீ நானும் ஒன்னா, நான் நான் சில்வர் கப்பில் குடிப்பேன், நீ கொட்டாங்குச்சில தான் குடிக்கணும்னு சொல்லும் பொழுதெல்லாம் நல்லா இருந்தது. அதாவது கேஸ்டிசமை வந்து பேசக்கூடிய படத்துக்கும் கேஸ்டிசத்தையே எதிர்த்து பேசக்கூடிய படத்துக்கும் இவங்களுக்கு வித்தியாசம் ஆக்சுவலி தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சனால தான் இப்போ வர்ற படங்களை எதிர்க்கிறாங்க. அப்பமெல்லாம் வாயை மூடிட்டு இருந்தாங்க. ஆல்சோ வந்து பீஸ்ட் படம் ரிலீஸ் ஆனப்போ இஸ்லாமியர்கள் வந்து தவறாக காட்டியிருந்தாங்க, சித்தரிச்சிருந்தாங்கன்ற ஒரு மிகப்பெரிய டிபேட் வந்து உருவாச்சு. அப்போ ஏதோ ஒரு நியூஸ் சேனல்ஸ்ல வந்து இந்த மாதிரி ஒரு டிபேட் ஷோ நடக்கும் பொழுது மீடியா சார்ந்து வந்து இவர் பிஸ்மி வந்திருந்தார், வலைபேச்சு பிஸ்மி வந்திருந்தாரு, இயக்குனர் சார்பா ரட்சகன் படம் எடுத்த அவர் பிரவீன் காந்தி அவர் வந்திருந்தாரு, இன்னும் சில பேர் வந்திருந்தாங்க. அப்ப அவர் என்ன சொன்னார்னா, இந்தியா முஸ்லீமே அப்படி காட்டுறாங்க, பக்கத்து நாட்டு முஸ்லீமை தானே அப்படி காட்டுறாங்க, அவனை வந்து ஒரு இந்தியன் சோல்ஜர் தானே கூட தான், இந்தியன்லேயே உள்ள முஸ்லீம்களை ஒரு சிறு பிள்ளையை வந்து நல்லவங்களா தானே காட்டியிருந்தாங்க, மால்ல உள்ள ஒரு இஸ்லாமிய பெண்ணை காப்பாத்துற மாதிரி தானே காட்டியிருந்தாங்க, பின்ன ஏன் வந்து இஸ்லாமிய தீவிரவாதிகளை காட்டுறாங்க, நீங்க ஏன் கொந்தளிக்கிறீங்க அப்படின்னு வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். வாஸ்தவம் தான். இதற்கு நம்மளுடைய பதில் என்ன தெரியுமா? ஒரு ஒரு வாதம் வந்து முன் வைப்பாங்க. இதை வந்து நிறைய பேர் வந்து பெருமையா நினைக்கிறனால தான் அங்கே மிகப்பெரிய தவறு உண்டாகுது. மதுரைக்காரனாலே கெத்து, அவன் கையில வந்து அருவாளு மீசையை முறுக்கிக்கிட்டு சண்டை போட தயங்க மாட்டான். இதை கெத்தா நினைக்கிறானுங்க பார்த்தீங்களா? அது திருநெல்வேலிக்காரங்கனாலே இப்படித்தான் சொல்லும்போது அவங்க நினைக்கக்கூடிய கெத்து. இந்த மாதிரி ஒருத்தனை கழிவா பேசுறான், சினிமாவில் வந்து ஊடகத்திலையும் கழிவா சித்தரிக்கப்படுறத அதே பீப்புள்ஸ் அதே பீப்புள்ஸ் இந்த சென்ஸ் நான் எல்லாத்தையும் சொல்லலை, ஒரு சில தருதலைங்க அந்த அருவாளை தூக்குறதும் அடிக்கிறதும் வெட்டுக்கூத்துல ஈடுபடுறதும் கெட்ட வார்த்தை பேசுறதையுமே பெருமையா நினைக்கிறனால ஒட்டுமொத்த ஊர்க்காரங்களையுமே வந்து தவறா வந்து மீடியாக்களையும் சினிமாக்களையும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி திருநெல்வேலினாலே ரொம்ப வன்முறை கலந்த ஒரு சினிமாவா இருக்கும், மதுரைனாலே வன்முறை கலந்த சினிமாவா இருக்கும், வட சென்னைனா அண்டர் வேர்ல்டாவே தான் இருக்கும். இது வட சென்னை பீப்புள் பூரா. நான் கூட போயிருக்கேங்க, நார்த் சென்னை பக்கம்லாம் போயிருக்கேன். அங்கேயும் பெரிய பெரிய பில்டிங்ஸ், ஆஃபீஸர்ஸ், எக்கச்சக்க பீப்புள் வந்து பேண்ட் ஷர்ட்டோட, ஏன் பேண்ட் ஷர்ட் போட்டால் தான் நல்லவங்கன்னு சொல்லுவேன். நான் அப்படி சொல்லலை, அங்கேயும் படித்து முன்னேறி வந்துக்கிட்டு தான் இருக்காங்கன்னு நான் சொல்ல வரேன்.
இதற்கு நடுவுல எதற்காக இப்போ வரைக்குமே வடசென்னை பீப்புளை வந்து அந்த மாதிரி ரவுடிகளா பொறிக்கல? எல்லார் கையிலையும் கத்தி இருக்கும், எல்லார் கையிலையும் பொருள் இருக்கும், இப்படி காட்ட என்ன அவசியம்? அதாவது ஒரு அண்டர் வேர்ல்டை காட்டுறாங்கன்னா ஓகே ஏத்துக்கலாம். புதுப்பேட்டை வடசென்னை படத்துல அவங்க காட்டினது வந்து அண்டர் வேர்ல்டு, அங்க உள்ள பாமரர்களை அப்படி காட்டி இருக்க மாட்டாங்க. Because அந்த படத்துல பாமரர்களை வந்து கையில கத்தியோட காட்டியிருக்க மாட்டாங்கிறதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளே அந்த படத்துல நடித்த ஹீரோ தனுஷ் அவர்கள் தான். புதுப்பேட்டையிலும் சரி வடசென்னையிலும் சரி அவர் ஒரு பாமரனா உல ஊர்ல வந்து இயங்கிக்கிட்டு இருக்கும்போது அவன் கையில பொருளுன்ற ஒரு ஐட்டமே இருக்காது. எப்போ தெரியுமா கையில வரும்? அண்டர் வேர்ல்டு ஆட்களோட பழக்கம் ஏற்படும் பொழுதும் பிரச்சனை வரும் பொழுதும் தன்னை காப்பாத்திக்கவும் தான் அப்படி வரும். அது ஒரு gangster story, okay. Other than எதற்காக வந்து வடசென்னை பீப்புளை வந்து இவ்வளோ டைப் காஸ்டிங்காக தவறாக வந்து காட்டணும்? இதுதான் நம்மளுடைய கேள்வி. இதே கொஷின் தான் பீஸ்ட் படத்துல பிரவீன் காந்தி அவர்கள் வச்ச வாதத்துக்கும் நான் சொல்லக்கூடிய பதில். இவங்க ஆல்மோஸ்ட் காஷ்மீர் ஏரியா வச்சு தான் வந்து இஸ்லாமியர்கள் வந்து தீவிரவாதி அப்படின்ற ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வருவாங்க இல்லையா? இப்போ இஸ்லாமிய தீவிரவாதின்னு எதற்காக வந்து அவங்க அந்த வார்த்தைக்குள்ள அடக்கணுன்றதான் என்னுடைய கேள்வி. நான் முதல்ல என்ன சொன்னேன், வடசென்னை பீப்புளை ஏன் ரவுடியா தான் காட்டணுமான்ற மாதிரி இஸ்லாமிய தீவிரவாதின்ற வார்த்தை எதற்காக உருவாச்சு, யார் உருவாக்கினா? இப்போ அதில் தான் நமக்கு கேள்வி வருது. மேற்கொண்டு நீங்க வந்து அதே தப்பை பண்றீங்களே சினிமாவிலையும், அதாவது சங்கிகளுக்கு ஒத்து ஊதுற மாதிரியான சினிமாக்கள் வரும்பொழுது நமக்கு ரொம்ப கோபமும் வருத்தமும் வர்றதுக்கு காரணம் வந்து அதுதான். Because Kashmir video கூட நம்ம வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அங்கே வந்து பாதிக்கப்பட்டது இஸ்லாமியர்கள், ஆல்சோ ஹிந்து பண்டிட்ஸ் இருவருமே வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஹிந்துக்களோட எண்ணிக்கை கம்மின்றனால அங்கே ஆயிரக்கணக்கான ஹிந்துக்களும், இஸ்லாமியர்களோட எண்ணிக்கை அங்கே அதிகன்றனால லட்சக்கணக்கான இஸ்லாமியர்களும் அங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்க, எக்ஸோடஸ் வெளியேற்றப்பட்டிருக்காங்க அவங்களுடைய சொந்த நிலத்துல இருந்து. அப்போ சொந்த நிலத்தை காப்பாற்றிக்க ஒருத்தன் வந்து தன்னை தற்காத்துக்க திருப்பி அடிக்க தானே செய்வான். இது எதற்காக இஸ்லாமிய தீவிரவாதி, காஷ்மீரி தீவிரவாதி, பார்டரில் உள்ள தீவிரவாதி இப்படியெல்லாம் சொல்ல வேண்டிய காரணம் என்ன? மேபி பாகிஸ்தான்காரங்கள்ட்ட வந்து பிரச்சனை இருக்க தான் செய்யுது, பாகிஸ்தான் கவர்மெண்ட்ல பிரச்சனை இருக்க தான் செய்யுது. அதுக்காக பாகிஸ்தானில் உள்ள ஒரு பாமரனையுமே ரொம்ப டெரரிஸ்ட் மாதிரி சித்தரிக்க காரணம் என்ன? அங்குள்ள அரசாங்கத்தை விமர்சிக்க இங்க உள்ள மீடியா பீப்புள்ஸ்க்கோ சினிமா பீப்புள்ஸ்க்கோ துப்பு இல்லை. அங்க உள்ள ஏதோ ஒரு டான் கேரக்டரை ஒரு இஸ்லாமியனா காட்டி அவன் வந்து இந்தியாவில் வந்து எதற்காக மும்பையிலையும் டெல்லியிலையும் வந்து பாம்பு வைக்கணும், அது காஷ்மீர் ஆக்கிரமிக்கிறதுக்காக. ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி தான் அவங்க கதையை கொண்டு போவாங்க. எனக்கு எனக்கு உண்மையிலே தெரிலங்க, காஷ்மீர் மக்கள் இந்தியன், காஷ்மீர் பீப்புள்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பீப்புள் தான், இந்தியா மக்கள் தான். பாகிஸ்தான்காரங்க இந்தியாவிலேருந்து போனவங்க, ஆனால் அவங்க கூட வேற நாடு. நம்ம வந்து அந்த ரிலேஷனுக்குள்ளலாம் போக வேணாம். அவங்களுக்கு காஷ்மீர் பார்டர் ஆக்கிரமிக்கணுங்கிற எண்ணம் இருக்கத்தான் செய்யுது, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த அரசியலை எப்படி கையாளணும் அப்படிங்கிற ஒரு சென்ஸ் இருக்கா இல்லையா? உடனே நம்ம தமிழ்நாட்டு பக்கமோ ஆந்திரா பக்கமோ டெல்லி பக்கமோ வந்து பாம்பு போடுறான் பாம்பு போடுறான் பாம்பு போடுறான்னா நான் என்ன சொல்ல வரேன், இஸ்லாமிய தீவிரவாதின்ற கட்டமைப்பு கூடாது. தலித் மக்கள்னாலே இப்படித்தான் கலீஜா இருப்பாங்கன்னு சொல்றது வந்து கூடாது. இன்ன இன்ன ஊர்க்காரங்க இன்னென்ன ஏரியாக்காரங்க இப்படித்தான் இருப்பாங்க, இதுதான் வந்து ஸ்டீரியோ டைப். இவங்கனால இப்படித்தான் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, இதுதான் ஸ்டீரியோ டைப், இதுதான் டைப் காஸ்டிங். இந்த மக்கள்லாம் இப்படித்தான் இருப்பாங்கன்னு சொல்றது டைப் காஸ்டிங், இந்த ஊர்க்காரங்களை இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்றது வந்து ஸ்டீரியோ டைப். இந்த அடிப்படையில தான் டைப் காஸ்ட் வந்து கூடாது, இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொல்லாதீங்க அப்படின்ற வாதத்தை நம்ம முன்வைக்கிறோம். இது எதற்காக நான் பேசுறேன்னா, பிரவீன் காந்தி அவர்கள் வந்து தெளிவான சங்கின்றதுக்காகத்தான். இதை வந்து கவுண்டம்பாளையம் ஆடியோ லான்ச்ல பேசினால தான் இந்த வீடியோல நான் சேர்த்து பேசிட்டு இருக்கேன். ஏன்னா உண்மையிலே ஜாதிய ஆதிக்க சாதியினர் ஆதிக்கம் செலுத்தி வந்த படங்களை அப்பமெல்லாம் அமைதியா இருந்த பிரவீன் காந்தி இப்போ அசுரன் மாதிரியும் கபாலி மாதிரியும் படம் வரும்பொழுது அந்த மாதிரி படங்கள் எடுக்காதீங்கன்னு சொல்றாரு. ஆல்சோ பீஸ்ட், துப்பாக்கி மாதிரியான படங்களுக்கும் ஏன் காட்டக்கூடாதா அப்படிங்கிற மாதிரியும் வாதத்தை முன்வைக்கிறாரு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? அப்பட்டமான சங்கின்னு தெரியல. ஆல்சோ தேர் கூட்டாளிகள்ஸும் சங்கிகள் தான். ஏன்னா ஒரு சங்கிக்கு ஆதரிக்கிற இன்னொருத்தனும் சங்கியா தானே இருப்பான். Then friends, மேலும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் thank you my dear comrades.